கெஞ்சுவதில்லை பிறப்பார் அவசை கேடுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர்த்து நின்றே. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பகஸ்ரீ. நான் சத்தி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் இப்பொழுது பேசப்போகிற தலைப்பு புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும்? மனிதனின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பே புத்தகம்தான். புத்தகத்தை வாசிப்பதுதான் உலகிலேயே மிகச்சிறந்த செயல் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நம்ம உடலுக்கு எப்படி உடல் பயிற்சியோ அதுபோல் மனதுக்கான பயிற்சி தான் புத்தக வாசிப்பு என்கிறார் சிக்மண்ட் பிராய்டு. கத்தியை சாணக்கல்லும் புத்தியை புத்தக வாசிப்பும் தான் தீட்டுகிறது என்பது பழமொழி. இதுபோல் விஞ்ஞானிகள் முதல் சாமானியர் வரை ஏன் வாசிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள்? வாசித்து பார்த்தால் தானே சூரியன் உதிப்பதும் இல்லை அது மறைவதும் இல்லை என்பதை கண்டறிய முடியும். வாசித்து பார்த்தால் தானே சிப்பிகளை திறக்காமலேயே முத்துக்களை கண்டறிய முடியும். வாசித்து பார்த்தால் தானே சிந்தனையை வலுப்படுத்த முடியும், அறிவை கூட ஆழப்படுத்த முடியும். வாசித்து பார்த்தால் தானே மூளை இயங்கும், நினைவாற்றல் பெருகும், பேச்சுத்திறன் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். வாசிப்பு பழக்கம் மட்டும்தானே தனிமை வெறுமையாக மாற்றுகிறது. நம் வணங்கும் சிவன் கடவுள் கூட இந்த உலகம் அழியும் போது தன் தனிமையை போக்குவதற்காக வாசிப்புக்கு தேவையான திருவாசகத்தை ஒரு பிரதி எடுத்துக்கொண்டார் என்று நம் தமிழ் தாய் வாழ்த்து எழுதிய சுந்தர்நாத் தன் மனோன்மணிய நூலில் எழுதியுள்ளாரே. இதுக்கு மேல் சான்றுகள் வேணுமா? வாசிப்பு என்பது எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் எளிதாக கிடைக்கும் ஒன்றல்ல. முன்னொரு காலத்தில் வாசித்தால் நாக்கை ஏறு, வாசிப்பதை கேட்டால் காதில் இயற்கை காற்றி ஊத்து என்று நம் பூர்வக்குடி மக்களை வாசிப்பதற்கே வாய்ப்பளிக்காத காலம் ஒன்று இருந்து வந்தது. வாசித்தால் தண்டனைக்குரிய குற்றமாகவும், வாசித்தால் பெரும் சாபமாகவும், வாசித்தால் பெரும் தீட்டாகவும் இருந்து வந்ததை சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே, தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா போன்றவர்கள் தானே சாபமாக இருந்த வாசிப்பை வரமாக மாற்றினார்கள். இதற்கு ஆங்கிலேயர் கூட ஒரு காரணம்தான். 5000 ஆண்டுகளாக கிடைக்காத வரம்தான் வாசிப்பு. இதை நம் தொல்காப்பியர் காலத்திலிருந்தே இலக்கணம் கற்ற நாம் தற்போதுதான் முதலாம் பட்டதாரி சான்றுகளை வாங்கி கொண்டிருக்கிறோம். தனியொரு மனிதன் வாசிக்கும் போது கடந்த காலத்தில் வாழ்ந்தவனாகவும், நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், எதிர்காலத்தில் வாழப்போகிறானும் இருக்கிறான். வாசிப்பு என்பது மனிதகுல படைத்திருக்கும் கருவூலங்களையும் அதன் திரட்சிகளையும் தனியொரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் நிகழ்வுதான் வாசிப்பு. ஒரு மனிதன் பிறக்கும் போது எதுவுமே அறியாமல் பிறக்கிறான். ஆனால் அவன் இறக்கும் போது இயற்கை, சமுதாயம், மனிதன் பற்றி உலக கண்ணோட்டத்தை அறிந்து கொண்டு இருக்கிறான். இதுதான் ஒரு மனித வாழ்க்கையின் உண்மையான சாராம்சமாகும். நன்றி.